அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவிகலா. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஒரு ஊர் இருந்துச்சாம். அந்த ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அவங்க ஊர்ல மழை பெய்யாதா, தண்ணி விவசாயமே இல்லையா. அதனால ஊர் மக்கள் எல்லாருமே வெளியூருக்கு போய் வேலை பார்க்க போனாராம். அவர் மட்டும் அந்த ஊரை விட்டு போக மனசு இல்லையா. அதனால அவங்க மனைவிக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் பசி எடுத்துச்சா. அதனால அவங்க மனைவி அவங்க அந்த விவசாயிட்ட வெளியூருக்கு போய் சம்பாதிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அவரும் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு போனாராம். நகரத்துக்கு போற வழியில ஒரு பெரிய பள்ளம், அதுக்குள்ள மனிதனும் புலியும் குரங்கும் பாம்பும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திட்டு இருந்தாங்களாம். அங்கேயும் இங்கேயும் பார்க்கும்போதுல பாலத்துக்குள்ள 4 பேர் இருந்தாங்களாம். எங்களை உதவி செய்யுங்க, நாங்களும் உங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாராம், கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களாம். அதனால எப்படி உதவி செய்யறது அப்படின்னு யோசிச்சாராம். உதவி செய்யுங்க, நாங்களும் உங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு எல்லாருமே சொன்னாராம். சொன்னாங்களாம். அவரு காப்பாத்தி விட்டாராம். காப்பாத்தி விட்டுட்டு போனாராம். காலையில போனவர் சாயந்தரம் வேற வேலையே கிடைக்கலையாம். ரொம்ப பசியே எடுத்துச்சாம். அதனால காலையில அந்த பள்ளத்துக்கிட்ட வரும்போதுல அந்த மரத்துல இருந்த குரங்கு ஐயான்னு கூப்பிட்டு தாவி வந்து நின்றுச்சான். சோர்வாக இருக்கிறீங்களே, இந்த பழத்தை சாப்பிட்டு பசிய போக்குங்க அப்படின்னு குரங்கு வந்து விவசாயிட்ட சொல்லிச்சான் குரங்கு. எப்படி குரங்குகிட்ட இருந்து வாங்குறது, தயங்காதீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க சொல்லிச்சான் குரங்கு. அவரும் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டாராம். போயிட்டு இருக்க வழியில புலி வந்து, உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது, என் குகையில பொண்ணு மணி இருக்கு, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு போங்க அப்படின்னு புலி வந்து சொல்லிச்சான். அவரும் கொஞ்சோண்டு எடுத்துட்டு போனாங்களாம். நகையா கொண்டு போக முடியாது, பிள்ளைகளுக்கு பசி எடுக்குமே, இதை வித்து காசா கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சாராம். அப்பதான் காப்பாற்றுற மணி தான் ஞாபகத்துக்கு வந்தாங்களாம். அவர்கிட்ட போய் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னாரு. இது ராஜா பொண்ணோட நகையா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சாராம். இருங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையை காவலர்களை கூட்டு வந்தாங்களாம். விவசாயி ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி தண்டிச்சு சிறையில அடைச்சிட்டாங்களாம். புலிக்கும் குரங்குக்கும் இருந்த விசுவாசம் இந்த மனிதனுக்கு இல்லையே, என்ன உலகம் அப்படின்னு சொன்னாராம். அந்த குழிக்குள்ள பாம்பு இருந்துச்சு, அதுவும் உதவி செய்யும் அப்படின்னு நினைச்சாராம். அப்போ போல பாம்பை வேண்டிட்டு இருக்கும் போதுல பாம்பை வேண்டிட்டு இருக்கும்போதுல பாம்பு அடுத்த நொடியே வந்துருச்சாம். என்ன நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொன்னாராம். சொன்னப்புறம், நான் ராஜா பொண்ணை கொத்திட்டா விஷம் ஏறிடும், நீங்கள் வந்து தொட்டு தடனாதான் விஷம் இறங்கும் பாம்பு சொல்லிட்டு ராஜா பொண்ணை கொத்திடுச்சான். கொத்துனது விஷம் ஏறினதும் அங்கேருந்து வந்துடுச்சு. அரண்மனை வைத்தியர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தாங்களாம். அப்படியும் விஷம் இறங்கலையாம். அதனால சோழ காவலர்கள் காவலர்கள்னு விவசாயி கத்திட்டு இருந்தாங்களாம். ஒரு காவலர்கள் மட்டும் வந்து என்னன்னு கேட்டாராம். நான் என்கிட்ட வைத்தியம் இருக்கு, நான் ராஜா பொண்ணை வைத்தியம் பார்த்துருவேன், என்னை ராஜாட்ட கூப்பிட்டு போங்க அப்படின்னு விவசாயி வந்து காவலர்கிட்ட சொன்னாராம். அவரும் ராஜாட்ட கூப்பிட்டு போனதும் விவசாயி வந்து ராஜா பொண்ணை கால் படத்தை தொட்டு தடவுனாங்களாம். விஷம் இறங்குனதும் பொய் சொன்ன நகைக்கடைக்காரனை சிறையில் அடைச்சிட்டு தப்பு செய்யாத விவசாயிக்கு பொண்ணு மணியும் கொடுத்து அனுப்பி வச்சாங்களாம், வழி அனுப்பி வச்சாங்களாம். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. நன்றி.